மக்களே காலை வணக்கம். இப்போ சங்கராபரணி ஆத்தங்கரையில தான் இப்போ இருக்கிறோம். இந்த இடம் ஸ்ரீகாஞ்சின்னு பெயர் இந்த ஊருக்கு. இது பாண்டிச்சேரி மாநிலத்துல இருக்கு. இது ஒரு புனிதமான ஒரு ஸ்தலம். இது இங்க திதி தர்ப்பணங்கள் கொடுக்கிறவர்கள் இங்க வந்து கொடுத்தால் அவ்வளவு ஒரு புண்ணியம். காசியை விட பன்மடங்கு பெரியது என்று சொல்வார்கள். எல்லாரும் பாருங்க, கார்கள் வந்த வண்ணமாக இருக்கிறது. நிறைய கார்கள்லாம் இருக்குது, எல்லாம் வந்திருக்காங்க. எல்லாம் வேனு. நல்ல ஒரு அற்புதமான ஒரு காட்சி, ஒரு நேரடி காட்சி உங்களுக்கு. நிறைய போதி மரம், அதை பாருங்க, வேப்ப மரங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. சுற்றுச்சூழல் ரொம்ப அருமையான ஒரு கிளைமேட், நல்லது. தூற்றல் அனைத்துமே இருக்கிறது. இன்னும் வந்து இந்த சிவன் ஆலயம் இன்னும் திறக்கவில்லை. இங்க ஒரு சாதுக்கள் இறந்ததுனால கொஞ்சம் நாழி ஆகும் இந்த கோயில் திறப்பதற்கு. பாருங்க மக்களே, ரொம்ப ஒரு அற்புதமான இது. அதோ ஆறு தான் இது சங்கராபரணி ஆறு. அது ஒரு பாலம், பிரிட்ஜு. பாருங்க. இங்கிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தான் பாண்டிச்சேரி, இவ்வளவுதான். இங்கே நல்ல கழிப்பறைகள், குளியல் அறைகள் எல்லாம் சிறப்பாக அமைச்சு வைத்திருக்கிறார்கள். நமது பாரத ஜனாதிபதி மர்மு அவர்களால் திறக்கப்பட்டது. எல்லாம் இந்த புராதன கோயில். இதை புதுப்பித்து சிறப்பாக இருக்கா. இன்னும் வந்து கட்டடங்களாம் கட்டி கொண்டு இருக்கிறது மக்கள் தங்குவதற்காக. அதோ பாருங்க, அதோ மஞ்சள் மஞ்சள் கட்டடங்களா இருக்கு இல்லையா, அதால வந்து அதில் தர்ப்பணங்கள் திதிகள்லாம் உட்காந்து கொடுக்குற இடம் அது. இங்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் கங்கா ஆர்த்தி நடைபெறும்.